என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி மீது சத்தியம். என் பிள்ளையே, நீ இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த அடுத்த 10 நிமிடத்தில் நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக அதிர்ஷ்டத்தை உன் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கும். என் பிள்ளையே, நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு இதை நீ பார்க்க கூடாது. என் பிள்ளைக்கு ஏதோ ஒரு வகையில் அம்மா ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாள் என்பதனை நீ நிச்சயமாக உணரப் போகின்றாய். என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் என்று நடக்கும் என்று நீ எண்ணி காத்து கொண்டிருந்த விஷயம் இன்று நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்க்கையில் அது நடக்கப் போகின்றது. உனக்கு மனமகிழ்ச்சியையும் சேர்த்து கொடுக்கப் போகின்றது. நீ எந்த ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் என்று நினைக்கின்றாயோ அது உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. பொதுவாக எல்லோரும் பெரிய பெரிய விஷயங்களைத்தான் எதிர்பார்த்து நிற்பார்கள். ஆனால் என் பிள்ளை, உனக்கு அப்படி இல்லை. சிறு விஷயங்கள்தான் உனக்கு மிகப்பெரிய விஷயங்களாக தெரிகின்றது. அப்படிப்பட்ட விஷயத்தை என் பிள்ளை வாழ்க்கையில் நீ அடையப் போகின்றாய். என் தங்கமே, நிம்மதி வேண்டும் என்று வாழ்க்கையில் தேடி அலைகின்றோமே தவிர ஆசைகளை கைவிடுவதற்கு இங்கு யாருமே ஒரு சிறு துளி அளவு கூட நினைப்பது கிடையாது. அம்மா சொல்வது உண்மைதானே? ஆசைகளை துறந்து பார், நிம்மதி என்றும் உன் வசமாகும். என் பிள்ளையே, நீ தொலைத்த நிம்மதியை உன்னிடத்தில் சேர்ப்பது இந்த வராகி என்னுடைய பொறுப்பல்லவா? நீ நிம்மதி இல்லாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் எதற்காக நமக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக மற்றவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள் என்று ஏக்கம்தான் அதிகமாக எல்லோருக்கும் இருக்கின்றது. அப்படி நீ ஏக்கம் கொள்வாயானால் அதிலேயே உன்னுடைய பாதி நிம்மதி தொலைந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. நாமோ இரு சக்கர வாகனத்தில் செல்வதையே பெரிதாக நினைக்கின்றோம். ஆனால் அவர்கள் சொகுசு வண்டியில் செல்கின்றார்களே என்று ஏக்கம் கொள்பவர்களும் இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டுமல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ மிகவும் அழகாக வாழப் போகின்றாய். நான் உனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கைக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. என் தங்கமே, நீ நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல வழியில் சென்று கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷம் உனக்கு நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உனக்கு எதற்காக வாழ்க்கையில் அதிக வசதி வாய்ப்புகள் கொடுக்கவில்லை தெரியுமா? அதிகமான வசதி வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு கொடுத்திருந்தால் என் பிள்ளை என்றோ நீ தடம் மாறி போயிருப்பாய். உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறியிருக்கும். என் பிள்ளையே, இறைவன் உனக்கு கொடுத்த இந்த கஷ்டமான சூழ்நிலை கூட உன்னுடைய நல்லதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீ என்னிடத்தில் வந்து வேண்டும் பொழுது என் வாழ்க்கையை எனக்கு சாதகமாக்கி தாருங்கள் என்று எப்பொழுதும் கேட்காதே. எந்த துன்பம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்கின்ற வலிமையை மட்டும் எனக்கு கொடுங்கள் என்று நீ சொல்லிவிட்டால் போதும். என் பிள்ளையே, அப்படி நீ சொல்லும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமே உன்னை தேடி மிக விரைவாகவே வந்து சேரும். என் பிள்ளை, நீ எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை அடைய முடியாமல் தவித்து நிற்கின்றாயோ அந்த நேரத்தில் எல்லாம் தெய்வத்தை நீ மனதார வணங்கி விட்டாலே போதும். என் குழந்தை, எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிச்சயமாக நிறைவேறும். உன்னுள் இருக்கின்ற இந்த வராகியானவள் அதற்கு நிச்சயமாக உதவி புரிவேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் தோற்றே போய்விட்டாலும் பரவாயில்லை, அதற்காக உடைந்து அழுது விடாதே. ஒரு கூட்டமே உன்னை சுற்றியல்லவா காத்து கொண்டிருக்கின்றது. நீ அழ வேண்டும், உன்னை அந்த சூழ்நிலையில் கண்டு மன மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக. கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்தேன் என்று ஒரு நாளும் சொல்லாதே. இதையும் இனியும் கடந்து போவேன் என்று தைரியமாக என் பிள்ளை நீ சொல்ல வேண்டும். தன் நிலை உயர்ந்தாலும் தன்னுடைய குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் எவன் ஒருவன் நடந்து கொள்கின்றானோ அவன்தான் உண்மையில் சிறந்த மனிதன் அல்லவா? எத்தனை வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்திருக்கலாம். நீ முன்னேற்றம் வந்துவிட்டது என்பதற்காக அடுத்தவனை ஏளனமாகவும் பார்க்கக்கூடாது. அதே நேரத்தில் வாழ்க்கையில் தோல்வி வந்துவிட்டது என்பதற்காக உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளவும் கூடாது. நீ யார் என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும். உன்னுடைய நிலையை வேறு யாரும் தீர்மானிக்க கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இரு. வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ்வதற்கான வழிகளை மட்டும் கிடையாது. வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் நீ உன்னுடைய கஷ்டங்களை அனுபவிக்கின்ற சூழ்நிலைகளையும் உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில விஷயங்கள் வாழ்க்கையில் கடைசி வரையிலும் தெரியாமலே போய்விடுகின்றது. ஏனென்றால் அப்படி நாம் ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ள ஆரம்பித்தால் இந்த வாழ்க்கையில் நிம்மதி போய்விடுமே என்றுதான் எல்லோரும் நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னுடைய மனது புரியாமல் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள் என்று சிலரை நினைத்து மனம் வேதனைப்பட்டும் கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்கள் என்றால் எப்படியெல்லாம் வருகின்றது, இங்கே ஒரு கஷ்டம் அங்கு ஒரு கஷ்டம் என்று எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இதை நினைத்து நினைத்து என் பிள்ளை மனதளவில் வேதனை அடைந்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன் மனது புரியாமல் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்களே என்று நீ வேதனைப்படுகின்ற நேரத்தில் நிச்சயமாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்.
என் தங்கமே, நீ அவர்கள் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறாய் என்றால் அது அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். என் பிள்ளையே, ஆனால் காலகட்டம் ஏதோ ஒரு சூழ்நிலை பிரிவினையை கொடுத்திருக்கின்றது. இருவருக்கும் இருப்பது உண்மையான அன்பு என்றால் அந்த அன்பு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மீண்டும் சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உயிர் பிரிந்தால் மட்டும்தான் மரணம் என்று கிடையாது. உனக்கு பிடித்தவர்கள் உன்னை விட்டு சென்றாலும் அது மரணத்திற்கு சமம் என்று நீ நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? நிச்சயமாக உண்மையான அன்பு கொண்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அது தொடர்ந்து வரும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை முடிவு செய்து கொள்ளலாம். அடுத்தவர்களை எதிர்பார்க்காமல் உன்னுடைய சூழ்நிலையை பொறுத்து நீ சரியாக எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய உறவினர்களுள் நல்லவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள், தீயவர்களும் இருக்கின்றார்கள். நல்லவர்களின் அரவணைப்பை மட்டும் மனதில் எடுத்துக்கொண்டு நீ எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியினை காண வேண்டும். மாறாக தீயதை செய்பவர்களை நினைத்து நினைத்து அவர்களோடு பழக வேண்டும் என்பதை மட்டும் எண்ணிக்கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதை நீயே கெடுத்து கொள்ளாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, எல்லோரும் ஒன்று போல இருந்து விட மாட்டார்கள். மற்றவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் இவர்களை ஒரு நாளும் நாம் வாழ்க்கையில் திருத்திவிட முடியாது. மாறாக நீ திருந்திவிட வேண்டும். இவர்களிடம் இருந்து ஒதுங்கிவிட வேண்டும். தேவையில்லாமல் இவர்கள் வாழ்க்கையில் தலையிடாமல், தேவையில்லாமல் அவர்களை உன் வாழ்க்கையில் நுழைய விடாமல் நீ ஒதுங்கி வந்து விட வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு என் வாழ்க்கையை வாழத் தொடங்குகிறாய் என்றால் என் பிள்ளை, நீ நிச்சயமாக பல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் கண்டுவிடுவாய். நிம்மதி என்ற ஒன்று உனக்கு நிச்சயமாக வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நிற்கின்ற அந்த நிம்மதியினை நான் உன் வாழ்க்கையாக்கி சர்வ நிச்சயமாக உன் கைகளில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை கொண்ட என்னுடைய பிள்ளை நிச்சயமாக எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்கிவிட்ட பொழுது நீ மீண்டும் காலம் தாழ்த்தி விடாதே. நீ சுறுசுறுப்பாக அந்த விஷயத்தை செய்து முடித்து விட வேண்டும். உன்னை விட முண்டியடித்து கொண்டு செல்வதற்கும் நீ ஆசைப்பட்ட இடத்தை பிடிப்பதற்கும் அங்கே ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ மறக்காமல் இரு. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாகத்தானே இருக்கின்றது. மனிதர்கள் அடுத்தவனை முன்னேற விட வேண்டும் என்று ஒரு நாளும் நினைப்பதில்லை. தன்னை விட முன்னேறிவிடக் கூடாது என்பதில் அதிகமாக நல்லதொரு எண்ணத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். நல்ல எண்ணங்கள் எப்பேற்பட்ட எண்ணங்கள் தெரியுமா? என் தங்கமே, நீ முதலில் சூழ்ச்சியில் சிக்கி வெளியே வர முடியாமல் தவித்து நின்றாய். அந்த நேரத்திலும் இவர்கள் இப்பேற்பட்ட எண்ணங்களைத்தான் மனதில் வைத்திருந்தார்கள்.
நீ சூழ்ச்சியில் சிக்கியதற்கு காரணமே அவர்களாக இருக்கும் பொழுது அவர்களின் எண்ணங்கள் இப்படித்தானே இருக்கும். என் தங்கமே, தேவையில்லாத எவரையும் மனதில் எடுத்துக்கொள்ளாமல், தேவையில்லாதவர்கள் செய்கின்ற எந்த ஒரு காரியங்களையும் வாழ்க்கைக்குள் கொண்டு வராமல், உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்த மட்டுமே சரி என்று எண்ணி நீ உன் வாழ்க்கை பாதையில் நடந்து வா. அம்மா என்றுமே உனக்கு வெற்றியை பரிசாக கொடுப்பேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.